பகவானுடைய ஐந்து நிலைகளில் அடுத்தது அர்ச்சாவதாரம் என்பது. ஆங்காங்கு ஆலயங்களில் பெருமாளை சேவிக்கின்றோமே, அதற்குத்தான் அர்ச்சாவதாரம் என்பது பெயர். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் என்று ஆழ்வார்கள் நாம் எந்த எந்த திருக்கோலத்தில் பெருமாளை சேவிக்க வேண்டும் என்று ஆசை கொள்கின்றோமோ அந்தந்த திருக்கோலத்தில் அந்தந்த வடிவங்களில் பெருமாள் சேவை சாதிக்கின்றான். திருக்குடந்தை சாரங்கபாணி பெருமாளை வெண்ணெய் தவிழும் கண்ணனாக சேவிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டால் பெருமாளுக்கு வெண்ணெய் தவிழும் கண்ணனாக திருக்கோலம் சாற்றுகிறார்கள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமியை ஆண்டாள் நாச்சியாரை போன்று சேவிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டால் அதே திவ்ய திருமேனியை அற்புதமாக ஆண்டாள் நாச்சியார் திருக்கோலத்தில் சேவை சாதித்து வைக்கிறார்கள். ஆசிரிதர்கள் பக்தர்கள் எப்படியெல்லாம் விரும்புகிறார்களோ அந்தந்த நிலையில் நாம் பரமாத்மாவை சேவிக்க வேண்டும். இதற்குத்தான் அர்ச்சாவதாரம் என்பது பெயர். அந்தர்யாமியை குறித்து சுவாமி இவ்வளவு சொன்னீர்கள், அந்த அந்தர்யாமியில் பரமாத்மா நமக்கு உள்ளே இருக்கிறான் என்று புரிகின்றது. ஆனால் எப்படி அதை உணர்வது? எவ்வளவுதான் உபதேசங்கள் கேட்கிறோம், கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்வதற்குத்தான் ஆசைப்படுகிறோம். ஆனால் தியானம் எங்கே சித்திக்கின்றது? நாம் என்ன நாதமுனிகளா அல்லது திருக்குருகை காவலப்பனா? நம்மால் முடியுமா? மூளும் தவநெறி மூட்டிய நாதமுனிகளே என்று பக்தி யோகத்தை செய்த மகாத்மாவாயிற்றே நாதமுனிகள். அவருக்கு பின்பு இந்த பக்தி யோகம் என்பது யாரால் செய்ய முடியும்? அவ்வளவு சுலபமா என்ன? யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியான சமாதி என்று அஷ்டாங்க யோகங்கள் சொல்லப்படுகின்றன. நம்மை பொறுத்தவரையில் எட்டு அஷ்டா கஷ்டாங்கம் தான். இப்படி சொல்வதற்காக மன்னிக்க வேண்டும். பத்து நிமிடங்கள் இந்த காலை மடித்து போட்டுக்கொண்டு அமர்வது நமக்கு இயலாது. ஏனென்றால் நம்முடைய தேகத்தின் பரிஸ்திதி அப்படி. தற்பொழுதுள்ள காலகட்டங்களில் நம்முடைய தேகம் நமக்கு ஒத்துழைக்க மாட்டேன் என்பதினாலே நாம் படக்கூடிய அவஸ்தைகள் அப்படி இருக்கின்றன இந்த விஷயத்தில். அது தவிர மனது என்பது மிகவும் வலிமையானது. ஏனென்றால் அந்த மனது நம்மை பல விஷயங்களில் இழுத்துச் செல்கிறது.
காலை வேளைகளில் எத்தனையோ நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும் என்று நாம் ஆசை கொண்டிருந்தால் கூட நம்முடைய மனசு அதில் ஈடுபட செய்யாமல் ஆங்காங்கு சிதறி போகின்றது. ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம், ஒன்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். காதால் கேட்டுக்கொண்டிருந்தால் கூட மனது வேறு எதையோ நினைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் எப்படி மனதை ஒருமுகப்படுத்தி உள்ளுக்குள்ளே உறையும் பரமாத்ம ஸ்வரூபத்தை அனுபவித்திட முடியும்? யோசித்து பாருங்கள். சாத்தியமே இல்லை, இல்லையா? ஆனால் பரம கிருபை கொண்டவனான கருணாமூர்த்தியான எம்பெருமான் நம்மை அப்படியே விட்டு விடுவானா? நம்மை இழுப்பதற்காகத்தானே சுவாமி இவ்வளவு முயற்சிக்கின்றான். தான் ஒவ்வொரு முறை அவதாரங்கள் செய்து ஒவ்வொரு தடவையும் உபதேசங்கள் செய்து மெய்மை பெருவார்த்தை என்று வராகப் பெருமானாக பிறந்த பொழுது பல விஷயங்களை சொல்லி தன்னை வந்து அடையும் வகையை காண்பித்ததாக ராமாவதாரத்தில் எல்லோரும் என்னை வந்து சரணமடையலாம் என்று உலகம் அறிய உபதேசித்தான். அடுத்தது தேர்த்தட்டு வார்த்தையாக பார்த்த சாரதியாக கண்ணன் கீதோபதேசத்தை செய்யும் பொழுது நான் உன்னை எல்லா பாபங்களிலிருந்து விடுவிக்கிறேன், கவலைப்படாதே என்று சொன்னான். இருந்தும் இந்த மக்கள் தன்னிடத்தில் வரவில்லை என்பதற்காக ஆங்காங்கு ஆலயங்களில் திவ்யமான வைத்து இந்த திருமேனித்தான் உன் இதயக்கும் திருமேனி, இந்த திருமேனியைத்தான் நீ உன் இதயத்துக்குள்ளே நிறைத்துக் கொள்ள வேண்டும். என் வடிவழகு மறவாதார் பிறவாதாரே பிரபோ. ஆகையால் அந்தர்யாமித்துவத்தை உணர்வது என்பது சற்றே கடினமானது, சற்றில்ல மிக மிக கடினமானது. ஏதோ சில யோகிராஜர்கள், சித்த புருஷர்கள், மகான்கள், பாகவதோத்தமர்கள் மட்டும்தான் உணர்கிறார்கள், உபாசனை செய்கின்றார்கள். நமக்கு அது போன்றதொரு பாக்கியம் கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு அந்த பிராப்தி என்பது ஏற்படவே ஏற்படாதா என்றால் உண்டப்பா, கட்டாயம் உண்டு. ஏன் கவலை கொள்கிறாய்? இதோ நீ விரும்பும் வடிவத்துடன் நான் ஆங்காங்கு ஆலயங்களில் எழுந்தருளிருக்கின்றேனே, என்னை வந்து சேவிக்கலாம். சுவாமி மணவாள மாமுனிகள் இந்த ஐந்து நிலைகளை நமக்கு ஒரு சிறிய உதாரணத்தினாலே, சிறிய உதாரணம் ஆனால் அதன் பொருள் சீரியது, மிக மிகச் சீரியது, அந்த உதாரணத்தினால் காண்பிக்கிறார். அதாவது ஒருவன் மிகுந்த தாகத்தில் இருக்கிறான், தண்ணீர் தாகம், கடும் கோடை, நா வறண்டிருக்கிறது. தாகத்தில் இருப்பவனை என்றான் என்றால் அவன் என்ன செய்வான் பாவம்? அல்லது காட்டாற்றிலிருந்து வெள்ளம் வரப்போகிறது, தண்ணீர் வரப்போகிறது நதிகளில், இன்னும் மழைக்காலம் வந்தவுடன் நதிகளில் வெள்ளமென தண்ணீர் வழிந்தோடப் போகின்றது. அதுபோல பெருமாள் ஆங்காங்கு அவதாரங்கள் செய்ய போகிறார், விபவாவதாரங்கள் எடுக்கப் போகிறார். அந்த அவதாரங்களை நீ அனுபவிக்கலாம்.
எப்பொழுது கா ஆற்றில் வெள்ளம் வரும், அதுவரையில் இவனால் உயிர் வாழ முடியுமா என்ன? இப்பொழுது நா வறண்டு விட்டது, உதடுகள் வெடித்து விட்டன, துளி தண்ணீர் அருந்தினால் போரும் என்னும் நிலையில் என்றோ பொழியக்கூடிய மழையோ அல்லது என்றோ குடிக்கிறேன், நல்ல கடப்பாறை, மண்வட்டி மற்றும் அந்த கூடை நிறைய மண்ணை அள்ளிச் செல்வதற்காக கூடைகள், இவற்றை குடிக்கிறேன். கவலை கொள்ளாரே பிள்ளாய், இந்த இடத்தில் பள்ளம் தோண்டினால் இருநூறு இருநூத்தி ஐம்பது அடி ஆழத்தில் நல்ல தீர்த்தம் உனக்கு கிடைக்கும், அதை பருகி தாகம் தணித்துக் கொள்ளலாம் என்றால் என்ன செய்ய முடியும்? யோசித்து பாருங்கள். அது வரையிலும் உயிர் பிழைக்குமா? ஐயோ, தாபத்தில் இருக்கிறேனே, தாகத்தில் இருக்கிறேனே, தாகத்தில் இருக்கிறேனே, விடாய்த்திருக்கிறேனே, ஒரு வாய் தண்ணீர் கிடைக்குமா என்று தவித்தால் அருகே ஒரு குளம், சோலைகள் சூழ்ந்ததான ஒரு இடத்தில் அதை கண்டவுடன் தாபத்தில் தவித்தவனுக்கு என்ன ஒரு ஆனந்தம் உண்டாகும் யோசித்து பாருங்கள். ஓடிச் சென்று அள்ளி பருகுவதை விட அதில் பொத் என்று உள்ளே குறித்து விடுவதற்காகத்தான் அவன் ஆசைப்படுவான். வியாமோகிதா விவித மோகமரீச்சிகாபிஹி விஸ்ராந்தி மத்யலபதே விபுதைகநாத கம்பீர பூர்ண மதுராசய தீர்பவந்தம் கிரீதடாகமிவ சீதமனுப்பிரவிஷ்டா. திருவஹீந்திரபுரம் தேவநாத பெருமாளுக்கு அடியவருக்கு மெய்யன் என்பது பொருள் பெயராம். தாச சத்யன் திருவஹீந்திரபுரம் தேவநாதன், தாச சத்யன் அடியவருக்கு மெய்யன் அவன். அந்த தேவநாதனுடைய திருமேனியை சேவிக்கிறான் ஒருவன், அர்ச்சாவதார திருமேனியை சேவிக்கிறான். கடும் கோடையில் விடாய்த்து வந்தவனுக்கு தண்ணீர் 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 என்று தாகத்தினால் தவித்தவனுக்கு குளிர்ச்சியான சோலைகள் சூழ்ந்ததான அந்த தேங்கின மடுக்கள், புஷ்கரணி ஒரு குளம், அந்த குளத்தின் தீர்த்தம் தாபத்தை போக்குமா போலே இப்பொழுது பெருமான் நமக்கு அர்ச்சாவதாரத்தில் சேவை சாதித்து பரம் எங்கோ இருக்கின்றது, வியூகம் எங்கோ இருக்கின்றது, விபவம் என்று ஏற்பட போகின்றது என்பது தெரியவில்லை, அந்தர்யாமியை உணரும் சக்தி இல்லை. ஆனால் அர்ச்சாவதாரத்தில் நேரடியாக பகவத் சாட்சாத்காரம். இதோ இங்கே தேவநாதனை சேவித்தால், தேவநாதனுடைய வடிவழகை சேவித்தால், தேவநாதனுடைய வைபவத்தை சேவித்தால், ஏஷ பிரம்ம பிரவிஷ்டோஸ்மி கிரீஷ்மே சீதமிவ ஹிருதம். கடும் கோடையில் தவித்திருப்பவன் குளிர்ந்த தண்ணீரில் குதித்து நன்கு குள்ள குளிரக் குடைந்து நீராடி தன்னுடைய வெம்மை அந்த தாபம் தீருமா போலே அர்ச்சாவதாரத்தில் பெருமாளை சேவிக்கும் பொழுது நாம் ஆனந்தத்தை அடைகின்றோம்.
முன்னே சொல்லப்பட்ட நான்கு நிலைகள் நமக்கு இப்பொழுது கிடைக்கவில்லை என்றால் கூட அதனால் ஒரு விதமான வருத்தமும் இல்லை. பெருமானுடைய அந்த திருக்கோலங்களையும் திவ்யமான வடிவழகையும் திவ்யமான ஆபரணங்களையும் சேவிக்கும் பொழுது ஆஹா என்ற ஒரு அனுபவம் உண்டாகிறது. ரங்கநாதனுடைய சேவையை சேவித்த பிறகுத்தான், அர்ச்சாவதாரத்தில் அந்த ரங்கநாதனுடைய சேவையை சேவித்த பிறகுத்தான் பிள்ளை உறங்காவில்லிக்கு என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று தோற்றியது. சுவாமி ராமானுஜர் அழைத்துச் சென்று அரங்கனுடைய அழகியதான அந்த வடிவழகை சேவை சாதித்து வைத்தார். அஸ்பிருஷ்ட சிந்தாபதம் அபிரூப்பியம் என்பார் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் காஞ்சி வரதராஜ பெருமாளின் வைபவத்தை சொல்லும் பொழுது, ஹே வரதா, வார்த்தை சொல்லி இவ்வளவுதான் அழகு, இப்படித்தான் அழகு என்று உன்னை வர்ணித்து விட முடியுமா என்ன? வர்ணிக்க முடியுமா என்ன? பங்குனி உத்தர திருநன்னாளில் பெரிய பெருமாளும் பெரிய பிராட்டியாரும் சேர்த்தியாக ஒரே ஆசனத்தில் எழுந்தருள் இருந்த பொழுது உள்ளம் கரைந்து சுவாமி ராமானுஜர் கத்தியத்ரயங்களை அனுசந்தித்தாரே. வைகுண்ட லோகத்தை வர்ணிக்கக்கூடிய வைகுண்ட கத்தியம், அந்த வைகுண்ட லோகத்தின் மறுபதிப்பாக தற்பொழுது பூலோகத்திலேயே நாம் சேவிக்கக்கூடிய ஸ்ரீரங்க கஷேத்திரத்தை குறித்த விளக்கமான ஸ்ரீரங்க கத்தியம். இந்த திவ்ய தம்பதிகள் தான் நமக்கு சரண்ய தம்பதிகள், சேஷி தம்பதிகள், திவ்ய தம்பதிகள். இவர்கள் தான் நமக்கு மோட்சத்தை அருளக்கூடியவர்கள். அர்ச்சாவதாரத்தில் பெருமானை சேவித்தாலேயே நமக்கு வைகுண்ட பேரின்ப வாழ்வு நிச்சயம் கிடைக்கப் போகிறது. இதை உணர்த்துவதற்காக அந்த பெருமான் திருவடிவாரத்தில் சரணாகதி கத்தியம் என்று ராமானுஜர் அனுசந்தித்தாரே. அப்பொழுது அந்த பெருமானுடைய திருமேனி வர்ணிக்கப்படுகிறது. என்ன ஆச்சரியம்! ஆழ்வாருடைய பைந்தமிழ் பாசுரங்கள் முழுவதுமே அர்ச்சாவதாரத்தின் பெருமானுடைய திவ்யானுபவத்தை தானே தரவல்லனமாய் விளங்குகின்றன. இப்படி ஆழ்வார்கள் தங்கள் திருவாக்கில் வந்து விழுந்ததினாலன்றோ அந்த க்ஷேத்திரத்து எம்பெருமான்கள் எல்லோரும் திவ்யதேசத்து எம்பெருமான்கள் என்று பெயர் பெற்றிருக்கிறார்கள். ஆரா வமுதே அடியே நுடலம் நின்பால் அன்பாயே என்று இந்த அளவிற்கு அற்புதமான தமிழ் சொல் உண்டா? யோசித்து பாருங்கள். பெருமானை அழைக்கும் பொழுதே ஆராவமுதே ஆராவமுதே என்று ஆழ்வார் ஆவலுடன் அழைக்கிறாரே. இன்றும் அந்த பெருமானை போய் சேவிக்கும் பொழுது ஏறார் கோலம் திகழக் கிடந்தா என்று அவன் சயன திருக்கோலத்தை சேவிக்கின்றோம். நின் வடிவழகு மறவாதார் பிறவாதாரே எம்பெருமானே. இந்த வடிவழகை நாங்கள் மறக்கவில்லை என்றால் இனி எங்களுக்கு பிறப்பு இல்லை. அதுதான் ஆலயங்களில் அர்ச்சாவதார திருயின் பிரபாவம். தமர் பக்தர்களாகிய நாம் பெருமானுக்கு இன்றைய தினம் வேணுகோபால திருக்கோலம், பெருமாளுக்கு இன்றைய தினம் மோகினி திருக்கோலம், நாச்சியார் திருக்கோலம்.
கிருஷ்ணாவதார பெருமாளுக்கு இன்றைய தினத்தில் ராமாவதார திருக்கோலம், ஹனுமந்த வாகனத்தில் சுவாமிக்கு புறப்பாடு என்றால் அது ஒரு அனுபவம் இல்லையா? ஆகையால் அர்ச்சாவதாரம் என்பது தேங்கின மடுக்களில் உள்ள தண்ணீர் நம்முடைய தாபத்தை போக்கும் என்று சுவாமி மாமுனிகள் வெகு அழகானதொரு உதாரணத்தை எடுத்து காண்பிக்கிறார். இந்த அர்ச்சாவதாரத்தில் ஈடுபாடு நமக்கு ராமானுஜருடைய நல் உபதேசங்களினால் உண்டாகின்றது. சென்னை.